அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இது உங்கள் காவல் நேரம். இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழகத்துல உள்ள சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள், ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு சிறப்பு பெயர் இருக்கும்ல, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல இருந்து ஒரு கேள்வியாக நமக்கு வந்து ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி நம்ம அகாடமியில பார்த்தோம்னா பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? ஓகே, வாங்க போகலாம். தமிழகத்தில் உள்ள சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நமக்கு ரொம்ப ஃபேமஸான தெரிஞ்சது தான் தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயில் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை. தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயில் பார்க்கும்போது சென்னை. நெக்ஸ்ட் ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை தான். ஆசியாவின் டெட்ராய்டு ஏன்னா என்ன, அந்த வாகன உற்பத்திகள் அதோடைய அதிகமாக நடக்கிற பகுதி எது பார்த்தீங்கன்னா சென்னை தான் இல்ல. அதனால ஆசியாவின் டெட்ராய்டு ஆட்டோமொபைல்ஸ் அப்படின்றது ரொம்ப நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சென்னை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர்னு நம்ம கேட்டாங்கன்னா நமக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரு பிளேஸ் என்னன்னா கோயம்புத்தூர். அடுத்தது பார்த்தா தமிழ்நாட்டின் நுழைவாயில், அதாவது தென்னிந்தியா, இங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தூத்துக்குடி. சரியா? நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம், ரைஸ் பவுல் ஆஃப் தமிழ்நாடுன்னு கேட்டாங்கன்னா தஞ்சாவூர். சரியா? அடுத்தது தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல், அதாவது பூக்களுக்காக சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் ஹாலிவுட்னு பார்க்கும்போது கோடம்பாக்கம். தமிழ்நாட்டின் ஹாலிவுட் அப்படின்னு பார்த்தா கோடம்பாக்கம். நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான். குட்டி ஜப்பான்னாவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான பகுதி சிவகாசி. பட்டாசு உற்பத்தி ஆலைகள் வந்து அதிகமாக உள்ள பகுதிகள் வந்து சிவகாசி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் புனித பூமின்னு நம்ம எதை சொல்றோம்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்தை தான் என்ன சொல்றோம், தமிழ்நாட்டோட ஒரு புனித பூமி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்கண பூமி அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமின்னு கேட்டாங்கன்னா நாகப்பட்டினம் நமக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தமிழ்நாட்டின் இயற்கை பூமின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா தேனி. நம்ம நிறைய பார்த்துருப்போம் இந்த தேனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லேயே நம்ம சும்மா ஃபோன் பார்க்கும்போதே பார்த்துருப்போம். இந்த பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த வற்றாத ஆறுகள், அந்த கிணத்துல, அது நெக்ஸ்ட் வந்து அந்த நீர் தேக்கங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் அந்த தேனியில ஒன்று. ஓகேவா? அடுத்தது தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமின்னு கேட்டாங்கன்னா சிவகங்கை. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கரூர். வேற என்னெல்லாம் கரூருக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பஸ்ஸஸ், பஸ்ஸுடைய பாடி பார்ட்ஸ் இருக்குல்ல, அதை மேனுஃபேக்சர் பண்ற இடமும் எங்க தான் பண்றாங்க? கரூர்ல தான். பேருந்துடைய வாகனம் அது உற்பத்தி. அடுத்தது தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா காஞ்சிபுரம். தமிழ்நாட்டோட ஏரி மாவட்டம்னு கேட்டாங்கன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? காஞ்சிபுரம் அப்படின்றது ஞாபகம் வரணும். அடுத்தது தமிழ்நாட்டின் கோழி பண்ணை மாவட்டம் நாமக்கல். இந்த கோழி பண்ணை மாவட்டத்தை எப்படின்னு கேட்கலாம் நமக்கு? முட்டை நகரமும் கேட்கலாமா? அப்ப முட்டை நகரம்னாவே யார் ஞாபகம் வரணும் நமக்கு? நாமக்கல் ஞாபகம் வந்துடணும். கோழி பண்ணை மாவட்டம்னாவும் நமக்கு நாமக்கல் ஞாபகம் வரலாம். சரியா? அடுத்தது தென்னிந்தியாவின் காசி அப்படின்னு பார்த்தா ராமேஸ்வரம். தென்னிந்தியாவின் காசி அப்படின்னு பார்த்தோம்னா எதுவா? ராமேஸ்வரம். சரி, நெக்ஸ்ட் மலைவாழிடங்களின் ராணி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராணினா என்ன, இளவரசினா என்ன தெரியாது, தெரிஞ்சுக்கலாம். மலைவாழிடங்களின் ராணின்னு சொன்னாங்கன்னா நமக்கு ஊட்டி. அதே மலைவாழிடங்களின் இளவரசின்னு கேட்டாங்கன்னா கொடைக்கானல். சரியா? முடிஞ்சுதா? அடுத்தது ஏழைகளின் ஊட்டி நமக்கு தெரியும், ஏற்காடு. ஏழைகள் ஏற்காடு. அப்ப ஏழைகளுடைய ஊட்டி எது? ஏற்காடு. நெக்ஸ்ட் குதிரை சந்தை எங்க ரொம்ப ஃபேமஸ்னா இந்த ஈரோடு. அப்ப குதிரை சந்தைக்கு எந்த இடம் ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா ஈரோடு அப்படின்றது நம்ம தெரியணும். அடுத்தது மஞ்சள் சந்தை எங்கப்பா? மஞ்சள் சந்தை, இந்த ஜவுளி சந்தை, இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கன்னு பார்த்தா ஈரோடு தான். சரியா? அப்புறம் இந்த பட்டு நகரம், பட்டு நகரம்ன்றது நம்ம எதை சொல்றோம்னா காஞ்சிபுரம். முத்து நகரம் எதை சொல்றோம்னா தூத்துக்குடி. முத்துக்குளித்தல் இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம்ல, அதுதான் எந்த பகுதி ரொம்ப ஃபேமஸ்னா தூத்துக்குடி. நெக்ஸ்ட் தென்னாட்டு கங்கை எதுன்னு பார்த்தோம்னா காவேரி. தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய நதி அப்படின்னு படிச்சிருப்போம். அப்ப தென்னி தென்னாட்டுடைய கங்கை அப்படின்னா நம்ம எது? காவேரி. நெக்ஸ்ட் கோவில் நகரம் அப்படின்னு பார்க்கும்போது மதுரை. கோவில் நகரம் எது? மதுரை. சரி, நெக்ஸ்ட் தூங்கா நகரமும் மதுரை தான். இங்க ரெண்டு படிப்போம், ஆலங்காடி நல்லங்காடின்னு சொல்லிட்டு. ஆலங்காடி நல்லங்காடி, இந்த மாதிரி ரெண்டு மார்க்கெட் இருக்குதுன்னுலாம் படிச்சிருப்போம். அதனால தான் அவர் என்னன்னு சொல்றோம், தூங்கா நகரம்ன்றோம். நெக்ஸ்ட் விழாக்களின் நகரம்னு பார்த்தா அதுவும் மதுரை தான். நெக்ஸ்ட் கோவில்களின் நகரம்னு கேட்டா நமக்கு காஞ்சிபுரம். அப்ப ஏரிகளின் நகரம், ஏரிகளின் மாவட்டம், கோவில்களின் நகரம், இது எல்லாமே எது? காஞ்சிபுரம். நெக்ஸ்ட் கோட்டைகளின் நகரம்னா நமக்கு vellore. அப்ப கோட்டைகளுடைய நகரம் கேட்டாங்கன்னா வேலூர்ன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம இருக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு புரட்சி இருக்குல்ல, அதுதான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகே, அடுத்தது மலைக்கோட்டை நகரம் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா திருச்சி அப்படின்னு பல கூட வந்திருக்கு மலைக்கோட்டை அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் கல்லில் கவிதை அப்படின்னா மாமல்லபுரம். மகாபலிபுரத்துல இருக்கிற ஒரு ஒரு கல்லிலையும் ஒரு கவிதை நயம் வந்து புரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு கவிதையை சொல்லும். இன்னொன்று வந்து ஒரு ஒரு ஹிஸ்டரியை பத்தி பேசுவோம் அந்த மாமல்லபுரத்துடைய ஸ்கல்ப்சர்ஸ், அது நமக்கு தெரியணும். நெக்ஸ்ட் தொழில் நகரம்னு கேட்டாங்கன்னா விருதுநகர். தொழில் நகரம்னா விருதுநகர். நெக்ஸ்ட் முக்கூடல் சங்கமிக்கும் நகரம் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரி. ஓகேவா? அடுத்தது பார்த்தோம்னா இரண்டு பகுதிகளாக பிரிந்துள்ள மாவட்டம் நமக்கு கேட்கலாம், நாகப்பட்டினம்.
தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா குற்றாலம். சரியா? இதே அந்த தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தென்னிந்தியா அந்த குற்றாலத்துல வந்து அங்கிருந்து வரக்கூடிய நீர்வீழ்ச்சியில பல மூலிகை பொருட்கள் எல்லாமே கலந்து வருது. அதனால குற்றாலத்துல குளிச்சா ஒரு நன்மை இருக்கு அப்படின்றதுலாம் நம்ம சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்போம். நெக்ஸ்ட், கீழை நாடுகளின் ஏதென்ஸ் எதை சொல்றாங்கன்னா மதுரை. ஓகேவா? கீழை நாடுகளின் ஏதென்ஸ். நெக்ஸ்ட், கலாச்சாரத்தின் தலைநகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா தஞ்சாவூர். ரைஸ் பவுல் ஆஃப் tamil nadu ன்னு கேட்டாலும் தஞ்சாவூர் தான், tamil nadu உடைய நெற்களஞ்சியம். நெக்ஸ்ட், கீழை நாடுகளின் ஸ்காட்லாந்து திண்டுக்கல். சரியா? அடுத்தது தென்னிந்தியாவின் பின்னலாடை நகரம்னு கேட்கலாம். நமக்கு தெரியும் திருப்பூர் பனியன் ஃபேக்டரி வந்து ரொம்ப ஃபேமஸாக உள்ள பகுதிகள் இதுதான். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் ஏற்றினார்ல, இதனால மிகவும் பாதிக்கப்பட்ட கம்பெனிகள் எது ஒன்று ரொம்ப முக்கியமானது இந்த திருப்பூர்ல இருக்கிற பனியன் ஃபேக்டரிஸ் தான். அந்த டாக்ஸ் ஏறினதால, ஐம்பது சதவீதம் டாக்ஸ் ஏறினதால முக்கியமாக நம்ம இந்தியாவில் இருக்கிற ஃபேக்டரி வந்து எது ரொம்ப பாதிச்சது அப்படின்னா இந்த திருப்பூரை சேர்ந்தது பனியன் ஃபேக்டரிஸ், இந்த பிளாக் ப்ரொடக்ஷன்ஸ், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கு. அடுத்தது தென்னிந்தியாவின் அணிகலன் அப்படின்னா ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா ஏற்காடு நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் புவியியலாளர்களின் சொர்க்கம்னு கேட்டாங்கன்னா சேலம். போக்குவரத்து நகரம் நாமக்கல். போக்குவரத்து நகரம், முட்டை நகரம், கோழிப்பண்ணை நகரம், இது எல்லாமே இது நாமக்கல் தான். சரியா? நெக்ஸ்ட் தொல்பொருளியலின் புதையல் நகரம், ட்ரெஷர் ஆஃப் ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. அடுத்தது அண்ட நடனத்தின் இருப்பிடம்னு கேட்டாங்கன்னா Chidambaram, seat of cosmic dance அப்படின்வாங்க. It's means அதாவது அதை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிதம்பரம் நடராஜர் அவருடைய ஆடலை தான் அது வந்து குறிக்குது இந்த அண்ட நடனம் அப்படின்றது. அதாவது இந்த பூமியை வந்து ஒரு சீராக நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஆடப்பட்டக்கூடிய ஆ- ஆடல் டான்ஸ் தான் அந்த அண்ட நடனம் அப்படின்றத குறிக்குது. ஓகேங்களா? சரி, அதுக்கு வந்து ஃபேமஸான இருக்கிற பகுதி தான் சிதம்பரம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். நம்ம அகாடமியில் வந்து பிசிக்கான ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.